Hello guys, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த லைவ் டெஸ்ட்ல வட இந்தியாவின் வேத கால பண்பாடும் தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடும் அப்படின்ற ஒரு பாடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது கேள்வி பார்க்க போறோம். அந்த முப்பது கேள்விக்கு நீங்க எவ்வளவு ஆன்சர் பண்றீங்கன்னு பார்க்கணும். ஏன்னா சார் நமக்கு டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடா தென்னிந்தியாவில் பெ-, பெருங்கற்கால பண்பாடும் இருக்கு, இந்த இடத்துல வேதகால பண்பாடும் இருக்கு குரூப் ஒன்ல. ஸோ எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணிடலாம் பார்த்தீங்கன்னா சைட் பை சைடாவே பார்த்து முடிச்சிடலாம். எல்லாமே உங்களுக்கு ஒரு நாலேஜ் தான். சரிங்களா? பார்த்துடலாமா? ரெடி? ஃபர்ஸ்ட், தமிழ் பிராமிய எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ள மண் பண் மண் பாண்டங்கள் கீழ்கண்ட எந்த இடத்தில் நடத்தப்பட்ட அகழ்வாய்வில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது? நல்லது, குட் குட். ஆப்ஷன் சி கீழடியில் தான் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அடுத்தது, கீழடியில் நடந்த அகழ்வாய்வில் எந்த நாட்டை சேர்ந்த பழங்கால தொல்பொருட்கள் கிடைத்துள்ளது? Option D Rome. Good. கீழ்கண்ட எந்த இடத்தில் அரிசி நிரம்பிய பானை கண்டெடுக்கப்பட்டுள்ளது? எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எல்லாமே முக்கியம். பார்க்கலாம் எத்தனை பேர் ஆன்சர் பண்றீங்கன்னு சொல்லிட்டு. Speed. Good good. Option B Porunthal என்ற இடத்துல. அடுத்தது, கீழ்கண்ட எந்த இடத்தில் இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்றுகள் கிடைத்துள்ளன? இங்கதான் ஒரு இரும்பு ஃபேக்டரியே இருந்திருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. வேலூர். அவ்வளவுதாங்க, பையம்பள்ளியில கிடைச்சது. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, கொடுமணல் கீழ்கண்ட எந்த நூலில் இடம் பெற்றுள்ளது? ஆப்ஷன் டி பதிற்று பத்து. ஆறாவது கேள்வி. நீங்களே டைம் கொடுக்குறேன், டென் செகண்ட்ஸ்க்கு மேல பொறுத்துருங்க. சார் பொறுத்துருங்க சொல்லிட்டீங்க, பொறுத்துக்கு தான் கேட்டிருக்கேன். ஒன்னே ஒன்னு ஆன்சர் தெரிஞ்சா ஈஸியா அடிச்சிடலாம். கொடுமணல் ஈரமா இருக்கும், ஈரோடு. அவ்வளவுதான். அப்புறம் என்ன பண்ணிடலாம்? Answer two three four one, answer B தான் கரெக்ட். அடுத்து, ஆரியர்கள் கீழ்கண்ட எந்த கணவாய் வழியாக இந்தியாவிற்குள் வந்தனர்? ஆப்ஷன் ஏ கைப்பர் கணவாய் வழியாக. பொறுமையா செலக்ட் பண்ணுங்க. கீழ்கண்டவற்றுள் தொடக்க வேத காலத்தை சார்ந்த பகுதிகள் எது? அஹ் முன்வேத காலம் பின்வேத காலம் சொல்லிட்டு பகுதிகள் இருக்கும்.
ரெண்டே ரெண்டு பகுதி தான். தட்சசீலமும் ஹரப்பாவும் தான் முன்வேத காலத்தை சேர்ந்தது. One and four answer right. அடுத்தது ஒன்பதாவது, நிலத்தின் மீதுள்ள மரங்கள் மற்றும் செடி கொடிகள் அனைத்தும் வெட்டப்பட்டு எரிக்கப்படும் வேளாண் முறை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இந்த வேளாண் முறைக்கு ஒரு பேர் வச்சிருப்போம், ஸ்லாஷ் அண்ட் பர்ன் சொல்லுவோம், ஞாபகம் இருக்குங்களா? இந்த பழங்குடியின மக்கள் பின்பற்றும் வேளாண் முறைன்னு சொன்னா ஆப்ஷன் சி அழித்து எரிக்கும் சாகுபடி செய்யும் வேளாண் முறை. அடுத்தது பத்தாவது, ரிக்வேத காலத்தில் ஆரியர்களின் வாழ்விடம் எது? Option B Punjab. பதினோராவது, வேத கால இலக்கியங்களை எத்தனை பிரிவுகளாக பிரிக்கலாம்? ஆப்ஷன் டூ இரண்டு பிரிவுகளாக பிரிக்கலாம் சொல்லிட்டு நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்தது சுருதி என்பது எது? சுருதினா என்ன சொல்லியிருக்கோம்? கேட்டல் தான் சுருதின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஸ்மிருதி என்பதன் பொருள் என்ன? ஸ்மிருதி ஆப்ஷன் பி எழுதப்பட்ட பிரதி, அதுதான் ஸ்மிருதின்னு சொல்லுவாங்க. இந்த ராமாயண மகாபாரதம்லாம் அதுதான். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், டைம் கொடுக்குறேன். சத்தியமேவே ஜெயதே என்ற வாக்கியம் எந்த உபநிடத்திலிருந்து எடுக்கப்பட்டது? Group one question. Option A Mundaka Upanishadam. பதினைந்தாவது கேள்வி, ரிக்வேத காலத்தில் இனக்குழுவின் தலைவர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? ஆப்ஷன் சி ராஜன் என்று அழைக்கப்படுகிறார். வேதகால மக்களின் முதன்மை பயிர் எது? Option D barley. பதினேழாவது கேள்வி, மெகாலித்திக் என்பதன் எந்த சொல்லாகும்? மெகாலித்திக் என்பது எதன் சொல்லாகும் கேட்டிருக்கோம். நல்லது, சூப்பர். கிரேக்க சொல் சொன்னா போதும். நெக்ஸ்ட் பதினெட்டாவது, தமிழகத்தில் உள்ள பெருங்கற்கால இரும்பு கற்கால தொல்லியல் ஆய்விடங்களான ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? சிம்பிளா கேட்டிருக்கலாம், ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டம் சொல்லிட்டு. இது வந்து ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின், குரூப் டூல கேட்கப்பட்டது. So correct answer.
அடிச்சா தூக்கி எறியப்படுவான், அதுதான் தூத்துக்குடி. அப்ப ஆதிச்சநல்லூர்னா தூத்துக்குடி அப்படின்னு நான் புடிச்சுக்கோங்க. அடுத்து பத்தொன்பதாவது, கற்திட்டுக்கலை புதைப்பு முறை கீழ்கண்ட எந்த இடங்களில் காணப்பட்டது? அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, இறந்தவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த டபுள் சைட்ல வச்சு ப-, புதைச்சிருவாங்க. கல்லை மேல ஒரு கல் பெருசா வச்சிருவாங்க, சென்டர்ல அந்த பரியல் இருக்கும். ஸோ எந்த இடங்கள்ல காணப்பட்டது? இது ஒவ்வொருடைய டிஸ்ட்ரிக்டும் எழுதி வைங்க பார்க்கலாம் இப்பவே. வீரராகவபுரம் எங்க இருக்கு, நரசிங்கப்பட்டி எங்க இருக்கு, கும்மாளம் மருதுப்பட்டி எங்க இருக்கு அப்படின்றத பாத்துக்கோங்க. அப்ப ஆப்ஷன் டி தான். எல்லாமே கரெக்ட் தாங்க, இது எல்லாமே அங்க காணப்படுது. அடுத்து பொறுமையா ஆன்சர் பண்ணுங்க. பிரிட்டானிய மொழியில் மென் என்றால் ஒரு பொருள், கிர் என்றால் ஒரு பொருள். அப்படின்னு என்ன அர்த்தம்? மென் என்றால் ஒரு பொருள் இருக்கு, கிர் என்றால் ஒரு பொருள் இருக்கு. ஆப்ஷன் சி குட். மென் என்றால் கல்லுனோ, கிர் என்றால் நீளம் என்றும் அர்த்தம். இருபத்தி ஒன்றாவது, இறந்து போன வீரனின் நினைவா நினைவை போற்றும் வகையில் நடப்படும் கல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பி நடுக்கல் என அழைக்கப்படுகிறது. இருபத்தி இரண்டாவது, தொடக்க கால வேத காலம் எந்த காலப்பகுதியை சேர்ந்தது? ஆப்ஷன் டி இரும்பு காலத்தை சேர்ந்தது சொல்றாங்க. இருபத்தி மூன்றாவது, தொடக்க வேத காலம் எந்த நாகரிகத்தை சார்ந்ததாக இருந்தது? ஒரு நல்ல கொஸ்டின். ஆப்ஷன் சி கிராம நாகரிகம். இருபத்தி நாலாவது, வேத காலம் குறித்து தொல்பொருள் சான்றுகள் கிடைத்த இடங்கள் அல்லாதது. இந்த இடத்துல எனக்கு தொல்பொருள் சான்றே கிடைக்கல. ஆப்ஷன் டி மத்திய பிரதேசம். பொறுத்துக்கு ஈஸியா பொறுத்து இல்லாங்க, டைம் கொடுக்குறேங்க. பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வனப்பிரஸ்தம், சந்நியாசம். அப்படியே பாருங்க, இன்னும் ஸ்பீடா நிறைய பேர்கிட்ட எதிர்பார்க்கிறேன். ஒன் டூ த்ரீ ஃபோர் தாங்க, எல்லாமே என்ன இருக்கு, ஜாயின் பண்ணிருக்காங்க. அடுத்தது இருபத்தி ஆறாவது, வேத கால சமூகம் எந்த வழி டேஷ் வழியாக சமூக சமூகமாக இருந்ததுன்னு சொல்றோம்.
தாய் வழியா, தந்தை வழியா, மூத்தோர் வழியா, எதுவுமே இல்லையா? அப்போ ஆப்ஷன் பி தந்தை வழி. மக அப்பாக்கு பையன், பையனுக்கு பையன் தான் அரசன் ஆகணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருப்பாங்களே, அதுதான் இது. அடுத்தது பின்வேத காலத்தில் பிரஜாபதி என்பவர் ஆப்ஷன் ஏ படைப்பவர் தான் பிரஜாபதி. அடுத்து இனக்குழுவின் தலைவர் ஜனஸ்ய கோபா என்பதன் பொருள் என்ன? ஜனஸ்ய கோபா என்பதன் பொருள் ஆப்ஷன் டி மக்களின் பாதுகாவலர். அடுத்தது இருபத்தி ஒன்பதாவது, அரசியல், பொருளாதாரம், இராணுவம் தொடர்பான விஷயங்களில் அரசனுக்கு உதவியாக இருந்தவர் யார்? ஆப்ஷன் சி சேனானி இருப்பார், அவர் தான் இதை பண்ணிட்டு இருப்பார். அடுத்து இருபத்தி ஒன்பதாவது, வேத காலத்தில் பாலி என்பதன் எது? இப்போ கூட ரீசெண்டா அதை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், வரியா வசூல் பண்ணிட்டு இருக்கோம். ஆப்ஷன் பி மக்கள் அரசனுக்கு கொடுத்த காணிக்கையை தான் பாலின்னு சொல்லுவாங்க. அப்ப பாலின்னு என்ன அர்த்தம்? இப்ப பிற்காலத்துல என்ன ஆயிடுச்சு, அது வரியா அறி- அறிவிக்கப்பட்டது பாலின்னு சொல்லுவாங்க. அப்ப இன்னைக்கு இப்போ கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணும்போது முப்பதுக்கு எவ்வளவு மார்க் எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு, சரிங்களா? டஃப் கொஸ்டின் ஈஸி அப்படிலாம் கிடையாது. நீங்க எவ்வளவு மார்க் எடுத்தீங்க சொல்லிட்டு வாங்க போலாம். பார்த்துட்டே இருக்கேன், ஒரு பேரை சொல்லலாம், சரிங்களா? அடுத்த வீடியோ பதிவு சந்திக்கலாம். நன்றி.